இந்த பொரிச்ச மீன் இருக்கா, அப்படியே புளிஞ்சு விட்டு அப்படியே அந்த எலுமிச்சம் சாரோட
நல்லா இருந்துச்சு பொங்கல் வரைக்கும்.
இங்க கொதிக்கிறது குழம்பு மட்டும் இல்லைங்க,
இப்போவே சாப்பிடணும் போல இருக்கு. இப்போ கேட்டால் அடிச்சிடுவாங்க.
மீனெல்லாம் ரெடியா இருக்கு, வாங்க சாப்பிடலாம். மூக்கு மீன் இருக்கு, பாறை மீன் இருக்கு.
மூர்த்தி அண்ணன் கடையில் ஒரு பத்து வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க.
இன்னைக்கு ஒரு புடி மனசு வா வாங்குது. பார்க்கறத விட அடுத்தவங்க வேலையை பார்க்கும்போது தாங்க அதையும் அங்கே விட்டுட்டு வந்தேன்.
என்னது
அப்படியே பெரட்டி
தரமாட்டீங்க போங்க, நான் சோத்த வாசி தின்ட்டு வீட்டுக்கு போகிறேன் போங்க.
சின்ன சின்ன முள் மட்டும் இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து சாப்பிடுங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
மேட்டூர் மீனை சாப்பிட்றதுக்கு முன்னாடி மேட்டூர் ஆற்றுல ஒரு குளியல போட்டுட்டு போகலான்னு மேட்டூர் ஆற்றுக்கு வந்துட்டேங்க.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் மேட்டூர் பார்க் இருக்குது. ஆல்ரெடி அது வீடியோ போட்டிருக்கேன். அங்கே மேட்டூர் பார்க்குக்கு ஆப்போசிட்லேயே மூர்த்தி மீன் கடை அப்படின்னு ஒரு மீன் கடை இருக்குது. இங்கே வந்துட்டு எங்கே கேட்டிங்கனாலுமே மூர்த்தி அண்ணா மீன் கடை எதுன்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்களே என்னோடய வீடியோவில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இவர் யாருன்னா எங்கள் ஊர் விஜயகாந்த் இவர் தான். பாருங்கள், டெரராக இருக்கிறாரா, ஆனால் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். சரி வீடியோ எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இவர் பேர் மிஸ்டர் அருள். சரி வாங்க, மீனெல்லாம் சமைக்க சொல்லிட்டு எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக நான் உண்மையை மட்டும்தாங்க சொல்லுவேன், வீடியோக்காக போய் சொல்ல மாட்டேன். கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
வீடியோவை நம்ம மீன் மார்க்கெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. மீன் ஆற்றுல பிடிச்சி உயிரோடையே ஃப்ரெஷ்ஷாக கொண்டுட்டு வந்து கொட்டுறாங்க பாருங்க. இந்த மீனை மேட்டூர் சைடெல்லாம் அரஞ்சான் மீன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. உங்கள் ஏரியாவெல்லாம் இந்த மீன் பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆ டல்லு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பொங்கல் வரைக்கும்.
மேட்டூர் மீன் மார்க்கெட் வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மீன் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி வாங்கி கடையில் கொடுத்தீங்கன்னா அவங்களே குழம்பும் வச்சு கொடுத்துருவாங்க, வறுவலும் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை எங்களுக்கு குழம்பு மீன் போதும் அப்படின்னாலும் குழம்பு மட்டும் வச்சு கொடுத்துருவாங்க. மேட்டூர் மீன்னாலே ஒரு தனி டேஸ்ட் தாங்க. நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தாலும் வந்து இங்கே ரெகுலராக மீன் எடுத்து கொடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு குடும்பத்தோட பார்க்கில் என்ஜாய் பண்ணிட்டு போகிறவங்கள நிறைய பேர் இருக்காங்க. மேட்டூர் மீன் பற்றி பெருமையாக பேசணும்னா பேசிட்டே போகலாங்க. அதை நான் சொல்கிறத விட நீங்களே வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடைக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தாங்க சாதமெல்லாம் ரெடி பண்ணி கொட்டிட்டு இருந்தாங்க. ஜிலேபி மீனெல்லாம் வறுவலுக்காக எடுத்து போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். வறுவலுக்காக என்னென்னலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு உப்பு போடுறாங்க, அடுத்ததாக மிளகா பொடி கொட்டுறாங்க. பா கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் லைட்டாக மட்டும் போடுறாங்க. அடுத்தது மைதா மாவு, லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறாங்க. அப்புறமா தண்ணியை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. பா பார்க்கும்போது சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. ரெட்டிஸாக இருக்குது பாருங்க, செம்ம கலராக. வறுவலுக்கெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததாக குழம்பு மீனில் கொதிக்கிற குழம்புல மீனெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காரு. இங்கே கொதிக்கிறது குழம்பு மட்டும் இல்லைங்க, என்னோட வயிறும் தான். எப்படா சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்னு அப்படியே வயிறு ஏங்குது, மனசு கேட்குது.
செம்மையாக இருக்குங்க. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ கேட்டால் அடிச்சிடுவாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
மேட்டூர் மீனை சாப்பிட போகிறேன்னு நான் வீட்டில் இருந்தே சாப்பிடாம கிளம்பி வந்துட்டேங்க. சும்மாவே மேட்டூர் மீனை பார்க்கும்போது சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணும். இதில் பசியோட வேற இருக்கேன்னா சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ பசி. மீனெல்லாம் ரெடியாக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். மூக்கு மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள் நண்டு, நிறைய நண்டு இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுறேன்.
அந்த கரண்டி வேறு மறைக்குது. ஆ ஓகே.
நம்ம மூர்த்தி அண்ணன் கடையில் ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருந்தார். சாப்பிட்டு கை கழுவிட்டாரு. சரி, நான் சொல்கிறத விட ரெகுலர் கஸ்டமர் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். அதனால நம்ம அவர்கிட்டயே ரிவ்யூ கேட்போம்.
மூர்த்தி அண்ணன் கடையில் ஒரு பத்து வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க.
ஆ சரிங்க.
மீன் பொரிச்ச மீன்லேருந்து குழம்பு மீன் வரையும் சாப்பாடு எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
ஆ சரிங்க.
எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. இந்த பக்கம் வந்தாவே சாப்பிடாம போக மாட்டாங்க.
எவ்வளோ தூரங்கண்ணா இங்கேருந்து உங்கள் வீடு?
ஒரு மூணு கிலோமீட்டர் தாங்க இருக்கும்.
மூணு கிலோமீட்டருங்களா?
ரெகுலராக வரேங்க.
சரி, ரெகுலராகவே இங்கே தான் வந்துட்டுருக்கேன்.
இங்கே தாங்க சாப்பிடுவேங்க.
மற்ற கடைகள்லாம் போகிறதில்ல.
எங்கேயும் போகிறது இல்லைங்க.
சரி, இங்கேயே தான் பத்து வருஷமா டேஸ்ட்டு.
எந்த எங்கேயுமே சாப்பிட்டது இல்லைங்க. அண்ணன் இல்லையே, அண்ணன் கடை லீவ் விட்டா நான் வீட்டுக்கு போயிடுவேன், சாப்பிட மாட்டேன்.
ஆ ஓ, சாப்பிடாம கூட வீட்டுக்கு போயிடுவீங்க, ஆனால் இங்கே தான் சாப்பிடுவீங்க.
வீட்டுக்கு போய் இங்கே மட்டும்தான் சாப்பிடுவேங்க. இங்கே மட்டும்தான் சாப்பிடுவேன்.
பாருங்க, அந்த அளவுக்கு சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாரு. வாங்க நாமளும் சாப்பிட்டு பார்ப்போம்.
மீனெல்லாம் ரெடியான உடனே நமக்கு எந்த மீன் வேணுமோ அந்த மீனை செலக்ட் பண்ணி அக்கா கிட்ட கொடுத்து ஃப்ரை பண்ண சொல்லிட்டோம். இனிமேல் சின்ராசா கையிலேயே பிடிக்க முடியாதுங்க, சாப்பிட கிளம்பியாச்சு.
இன்னைக்கு ஒரு புடி காதலிக்காக கூட காத்துட்டு இருக்கலாம், கட்லா மீனுக்காகத்தான் காத்துட்டு இருக்கணும்.
ஆ ஏன்னா கை தட்டிகிட்டே இருக்கிற?
அஞ்சு நிமிஷம் ஆகும்னு சொல்லிட்டாங்கடா, வெயிட் பண்ண சொல்லிட்டாங்கடா.
அஞ்சு நிமிஷம் தான் சொன்னாங்க.
அஞ்சு நிமிஷம்டா, அஞ்சு நிமிஷம்லாம் வெயிட் பண்ண முடியாது. போய் எடுத்துட்டு வா,
அதுக்கு நான் கை எண்ணெய் விட்டேன்னா கை விட்டு இருக்கட்டும்.
போய் எடுத்துட்டு வா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் தான் ஜிலேபி மீன். இது இறந்துருச்சுன்னு நினைக்கும் போது வருத்தமாக தான் இருக்குது. வேறு வழியில்லை, சாப்பிட்டு தான் ஆகணும். நிறைய போடுங்க, நல்லா சாப்பிடுவோம்.
ஆ போதுங்கண்ணா போதுங்க.
ஆ சாப்பிட முடியாதுல்ல, வெயிட் பண்ணி சாப்பிடுவோம். மனசு வா வாங்குது. எங்கே குழம்பு ஊற்ற மாட்டியா?
குழம்பு இங்கே இருக்கு. உங்கள் பிஸியாக இருக்கம்பா சாப்பாட்டில்.
அதுக்குன்னு குழம்பு விட்டுட்டாலே பிஸியாக இருப்பேன்.
அது இல்லைப்பா, ஃபஸ்ட் சோறு தான் மெயினு.
சரி சாப்பிட்றேன்.
குழம்பு இல்லாமல் எப்படி சாப்பிட்டோம்?
இப்போ என்ன சொன்ன, சோறு தானே மீன். இது என்ன மீனுங்கன்னா பாறை மீனா. எப்பவுமே சாப்பிடும்போது நம்ம இலையை பார்க்குறத விட அடுத்தவங்க இலையை பார்க்கும்போது தாங்க நல்லாயிருக்கும். அதையும் அங்கே விட்டுட்டு வந்த
என்னது என்னண்ணா இது?
தம்பி கஷ்டப்பட்டு சாப்பிடுவோம்ல, வாய் வலிக்கும். அதுக்காக உனக்கு குழம்பு இருக்கு, சாப்பாடு இருக்கு.
இல்லை நான் அது கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதையும் நீ சாப்பிட்டுக்கல.
ஆ
இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் சாப்பிடணும்?
தம்பி நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்துற தம்பி.
இந்த சோத்தை திரும்பி உடம்பு ஏத்துறதா?
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே பாருங்க, அண்ணா வந்து லைட்டாக சேர்த்து எடுத்துக்கிட்டான், அவ்வளோதான். தம்பிக்கு பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
அங்கே பாருங்க, லைட்டாக இருக்கிறதா கொஞ்சம் பாருங்க.
அண்ணா இங்கே பா இங்கே காட்டுங்கண்ணா,
அங்கே பாருங்க, இங்கே என்ன இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க.
வெறும் குழம்பு. இது வச்சு என்னங்க பண்ணிட்டோம்? அங்கே ரெண்டு மீன்.
தம்பிக்காக இவ்வளோ விட்டு கொடுத்துருக்கேன், அண்ணன் ஏதோ லைட்டாக சேர்த்து எடுத்துருக்கேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க இது லைட்டாங்க பாருங்க கொஞ்சம். குழம்புல இருந்து எல்லாம் அவளே வச்சுக்கிட்டாரு.
லைட்டாக தான் இருக்கு, லைட்டாக தான். நீங்களே சொல்லுங்க, இது ஒருத்தனுக்கு பத்துமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
தம்பி நல்லா சாப்பிடு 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 சாப்பிடு.
என்னத்தனா சாப்பிட்றது வெறுத்த
குழம்பு இருக்குது, சாப்பாடு இருக்குது, இலை இருக்குது, உப்பு இருக்குது, தண்ணி இருக்குது, குழம்பு கூட இருக்குது.
முடிச்சுட்டீங்க போங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ சாப்பாட்டையே பார்க்காதவன் இன்னைக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி பயங்கர ஆர்வமாக வெயிட் பண்ணி பில்டப் எல்லாம் கொடுத்து கடைசியாக சாப்பிட்ற நேரம் வந்துருச்சு. எல்லாமே இருக்குது, குழம்பு மீன் இருக்குது, பொரிச்ச மீன் இருக்குது, எதை சாப்பிட்றதுன்னு தெரில. ஃபஸ்ட்டு சாப்பாட்டிலேருந்து ஆரம்பிப்போம். சாப்பாடு குழம்போட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையாகவே நல்லா இருக்குங்க. எப்படி வீட்டு சமையல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கஸ்டமரையும் யோசித்து நல்லா இதாக தான் போடுறாங்க. நீங்கள் மறக்காமல் வந்து சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கும் நல்லது. இங்கே மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க இந்த ஹோட்டலில். அதுதான் மெயின் ப்ளஸ். சாப்பிடு தம்பி,
என்னன்னா சாப்பிட்றது?
சாப்பாடு இருக்குல்ல, சாப்பிடு
ஆனா ஒரு மீன் ஒண்ணு கொடுத்தியானா சாப்பிடு சாப்பிடுன்ற.
தம்பி. நான் இப்படி எடுத்து வைக்கிறது எனக்கு பெரிய விஷயமே இல்லை தம்பி. நீ இதை சாப்பிட்டு தம்பிக்கு வாய் வலிக்கும், அதுக்காகத்தான். சரி சரி, ஃபீல் பண்ணாத. தம்பிங்க எப்பவுமே சுயநலமாக தான் இருப்பாங்க, அண்ணன் தான் தாராள மனசாக இருக்கும். அதனால நம்ம தம்பி சாப்பிட்டு போகிறான் கலரை போய் சாப்பிடு. ஆனால் உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறவங்களுக்கே சாப்பிடணும் போல இருக்குன்னு தோணும். அப்படியே நாக்கில் எச்சு வருங்க. வாழ்க்கைக்கு முக்கியமான மூணு விஷயம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு, செகண்ட் வந்து சாப்பாடு, தேர்டு வந்து ஃபஸ்ட்டு சொன்ன ரெண்டும். எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்க, இதை எடுத்து இங்கே பாருங்க, இந்த பொரிச்ச மீன் இருக்கா, அப்படியே புளிஞ்சு விட்டு அப்படியே அந்த எலுமிச்சம் சாரோட அப்படியே இதை எடுத்து இதை அப்படியே இந்த சாப்பாட்டோட வச்சு, இந்த குழம்பு மீன் இருக்கு பாருங்க, இதை அப்படியே இதோட வச்சு இதுலையும் லைட்டாக அப்படி புளிஞ்சு விட்டு அப்படியே பெரட்டி. நீ என்ன ஒரு மணி நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்க?
என்ன பண்றது, எல்லாம் நீங்களே தின்றீங்க. எனக்கு ஒண்ணு கொடுத்தீங்களா? ஒரு மீன் ஒண்ணு கொடுத்தீங்க, உங்களுக்கு எத்தனை பாருங்க.
நான் தான் இவ்வளோ பெரிய மீன் வச்சுருக்கேன்ல. ஆ, எனக்கு எவ்வளோ பெரிய மீன் வச்சுருக்கேன். எனக்கு ஒரு குட்டி மீன், அதோட தொட்டுக்கிறதுக்கு லைட்டாக இங்கே பாருங்க, இந்த குட்டியாக ஒரு மூணு மீன், இது வந்து ஒரு வாய் கூட ஆகாது. இந்த மீன் இது பாருங்க, சின்னதாக வச்சுட்ருக்கேன். அவனுக்கு பாருங்க எவ்வளோ பெரிய பீஸ் வச்சுருக்கேன். ரெண்டு பேர்த்தையும் காட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எது பெருசு எது பெருசுன்னு பார்த்துக்காங்க நீங்களே. இவர் பண்ண நியாயமா?
உங்களுக்காக தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், கண்ணை வைக்காதீங்க. எல்லாம் உங்களுக்காக, இந்த தம்பிக்காக கூட இல்லை, உங்களுக்காக. தம்பி பாருங்க, அண்ணன் சாப்பிட்றத பார்த்தாவே எனக்கு வயிறு நம்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமே பார்த்துட்டு இருக்கான். தம்பி பார்த்துட்டே இருக்கிறத பார்த்தா இந்த மீன் அவருக்கு வேண்டான்னு நினைக்கிறேன். அதனால நம்மளே செம்ம டேஸ்ட்டுங்க. வாங்க, இதையும் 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 சாப்பிட்டாச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது இதுக்கு பேர் பாறை மீனுங்க. இதுக்கு பேர் வந்து ஜிலேபி மீன். இதுவும் பாறை மீன் தான். ஆனால் அது குழம்புக்கு போயிடுச்சு, இது பொரிச்சிருச்சு. அதனால ரெண்டும் வேற வேற கேஸ்ட் ஆயிடுச்சு. மீனில் கூட ஜாதி பிரச்சனைங்க. சாப்பிடு தம்பி.
ஏன்னா கொடுத்த மீனே எடுத்து அங்கே வச்சுக்கிட்டேன். இலை வேணா சாப்பிட்டோம்.
அண்ணன் சாப்பிட்றத பார்த்தா உனக்கு பசி ஆறி இருந்தேன்.
தரமாட்டீங்க போங்க, நான் சோத்த வாசி தின்ட்டு வீட்டுக்கு போகிறேன் போங்க.
இது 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 மூணும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுவோம்னா, இது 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 நாலும் ஒன்றா சேர்ந்து இந்த எலுமிச்சம்பழத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். நாலு மிக்ஸ் ஆயிடுச்சு. சின்ன சின்ன முள் மட்டும் இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து சாப்பிடுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நெக்ஸ்ட் இந்த எலுமிச்சம்பழம் இதை எடுத்து இதை அப்படியே புழிஞ்சு விடும்போது அப்படியே இந்த சாறு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே எல்லாம் சேர்த்து பெரட்டி டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு எச்சும் வருது இல்லை, எனக்கும் வருது. வா, செம்மையாக இருக்குங்க. இதில் ஒரே ஒரு கஷ்டம் என்ன தெரியுமாங்க, உங்களை பார்க்க வச்சு நான் மட்டும் சாப்பிட்றேனே அப்படின்னு எனக்கு மட்டும் கஷ்டம் இருக்கு. நீங்களும் சாப்பிடுங்க.
தம்பியை வச்சு ஃபன் பண்ணிட்டு அப்புறமா மீன் கொடுத்துட்டுங்க. அவனுக்கு மீன் கொடுக்கவே இல்லைன்னு யாரும் திட்டிடாதீங்க.
கெடா விருந்தாக இருந்தாலும் சரி, மீன் குழம்பா இருந்தாலும் சரி, ஃபைனல் டச்சாக நம்ம எப்போவுமே கொஞ்சம் ரசத்தை ஊற்றி சாப்பிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரசத்தோட அப்படியே லைட்டாக இந்த பொரிச்ச மீன் இருக்குல்ல, சில்லி மீன், அதை கொஞ்சம் எடுத்து அப்படியே வச்சு அது கூட தனி டேஸ்ட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என் வயிறை பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் கட்டு கட்டிட்டோம். நைட்டுக்கும் சேர்த்தே சாப்பிட்டோம். அப்புறம் நம்ம கடைக்காரனையே நம்மளை கடையோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்ல சொன்னேன். அவர் அநியாயத்துக்கு நேர்மையாக இருக்கிறாரு. எதுவுமே நாங்கள் சொல்லக்கூடாது, கஸ்டமராக இருக்க நீங்கள் தான் சொல்லணும். நான் சொன்னால் அது உண்மைன்னு நம்ப மாட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் அவரோட நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பொரிக்கிற மீன் இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாப்பொடி, இந்த சில்லி பவுட்ரு வந்து லைட்டாக தான் கலக்கிறாங்க. அதை கூட அதிகமாக கலக்கிறதில்ல, மிளகா பொடி தான் கொஞ்சம் சேர்த்து கலக்கிறாங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க, அதுதான் உண்மை. அப்புறம் வந்து கஸ்டமர் சும்மா வராங்க, இன்றைக்கி வந்து அவங்க சாப்பிட்டா போதும் அப்படிங்கிறத விட இன்னும் கஸ்டமர் மேலே அக்கறை எடுத்து நிறைய இதெல்லாம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற டைம்லேயே நிறைய பேர் ரெகுலர் கஸ்டமர்லாம் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. வந்துட்டு ஏதோ சொந்தக்காரங்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி கஸ்டமர் கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கே ஷாக்காக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க கஸ்டமரோட. இவங்க பரிமாறுற விதம் எல்லாமே சூப்பருங்க. அன்லிமிட்டெட் சாப்பாடுங்க. அது அதை வந்து சில பேர்லாம் அன்லிமிட்டெட்னா இன்னும் வேணுமா வேணுமான்னு நிறையா கடையில் கேட்கவே மாட்டாங்க. இவங்க வந்து திரும்ப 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 கேட்குறாங்க. எங்களை மட்டும் இல்லைங்க, பக்கத்து டேபிள்ல எல்லாம் நோட் பண்ணணும். இது பார்த்ததை வச்சு தான் சொல்கிறேன். உண்மையாலுமே பெஸ்ட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல கான்செப்டோட நல்ல ஃபுட் விலாகில் மீட் பண்ணலாம். Bye bye.
Bye bye.